தளபதியோட அரசியல் திட்டங்கள் ஒன்னு ஒன்னா இப்ப வெளியில வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப வெளியில வந்திருக்க ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா உண்மையாலுமே வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். சோ thalapathy அவரோட கட்சி வளர்ச்சிக்காக அப்படி என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த தமிழக மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி thalapathy பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்க போட்டியிட போறோம் அப்படின்ட்டு thalapathy பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இனிமேல் எனக்கு சினிமா வாழ்க்கை தேவையில்ல, முழுக்க முழுக்க அரசியல்ல இறங்க போறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. சோ thalapathy இப்படி ஒரு முடிவு எடுத்தது பல பேருக்கு நல்ல முடிவு அப்படிங்கிற மாதிரியும் சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாவும் பாத்தீங்கன்னா இருக்கு. இந்த நிலைமையில thalapathy பாத்தீங்கன்னா அவரோட கட்சி பணிகளை விறுவிறுப்பா செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. கட்சியில நிறைய பேருக்கு புது பதவி கொடுத்திருக்காரு. அவங்க எல்லாம் யார் யாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் பாத்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்துல வெளியில வரும். அது மட்டும் இல்லாம கட்சியோட கொடி, கட்சியோட சின்னம் அப்படின்ட்டு கட்சியோட வேலைகளை பரபரப்பா thalapathy பாத்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. சோ இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தளபதியோட கட்சியை பத்தி தான் எல்லாருமே பேச போறாங்க. ஏன்னா இந்த லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்ச கையோட thalapathy அவரோட அரசியல் ஆட்டத்தை ஆரம்பிக்க போறாரு. முதல் கட்டமா மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்த போறாரு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். இப்போ அதையும் தாண்டி இன்னொரு விஷயத்தை பண்ண போறாராம். அது என்ன அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் thalapathy பாத்தீங்கன்னா நடைபயணம் செய்ய போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாவட்டங்கள் வழியாக மட்டும் இல்லாம கிராமங்கள் வழியாகவும் பாத்தீங்கன்னா இந்த நடைபயணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ தளபதியோட இந்த ஒரு முடிவு பாத்தீங்கன்னா உண்மையாலுமே வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். சோ thalapathy இதை மட்டும் செஞ்சு முடிச்சுட்டாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் முதலமைச்சர் ஆவாரதை யாராலையுமே தடுக்க முடியாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் thalapathy இன்னும் என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்காரு அப்படிங்கறத. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.